அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, இந்த தற்கொலை தாயோலியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஆ என்னடா இப்படி லூசுத்தனமாக பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு தான் தோணும் இல்லையா? ஆனால் இதையும் நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கானா. சூப்பர் ப்ரோ, உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டுருக்கானா. உண்மையிலே நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல். ஏன்னா அதாவது இந்த பிக் பாஸுக்கு வந்து இந்த பிக் பாஸ் சீசனுக்கு போகிறது அப்படிங்கிறது ஏதோ பெரிய வந்து ஐஏஎஸ் வேலை, ஐபிஎஸ் வேலை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வே பெரிய இதாக நினச்சிட்டு இருக்காங்களோ என்னன்னு தெரில இந்த மாதிரி தற்கூரிகள். ஆ ஏன்னா படிச்சுட்டு நல்ல வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு போனால் பரவாயில்ல, இந்த மாதிரி பிக் பாஸ் சீசனுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டிய இந்த மாதிரி அந்த ஃபோனை தூக்கிட்டு ரோடு ரோடாக முட்டி போட்டு சுற்றிட்டு இருக்கான் பாருங்க தற்கொலை தாயோலி. இதையும் வந்து பிக் பாஸ் சீசனுக்கு விஜய் டிவிக்கு வந்து நீங்கள் விஜய் சேதுபதிக்கெலாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு வேறு சொல்லிக்கலாம் தாயோலி. ஆ ஏண்டா நீ என்னமோ பெரிய இந்த டிஎன்பிஎஸ்சி உட்கா எக்ஸாமுக்கு உட்காந்து பார்த்தீங்கன்னா மெனக்கிட்டு படிக்கிற மாதிரி, கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இதை நம்மளாம் சப்போர்ட் பண்ணணுமா இந்த தற்கொலை தாய்வழி பண்ணுற செயலை? ஏன் அவன் அவன் கவர்மெண்ட் வேலைக்கு பார்த்தீங்கன்னா சேரணும் அப்படிங்கிறக்காண்டியே கஷ்டப்பட்டு நைட்டு பகல் பார்க்காம பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு கிடக்குறானா. அந்த மாதிரி பண்ணால் கூட பரவாயில்ல, நம்ம சப்போர்ட் பண்ணலாம் ஒரு இதுக்கு. இந்த மாதிரி பிக் பாஸ் சீசனுக்கு போகிறதுக்கெலாம் ஒரு பெரிய கௌரவமாக நினச்சிட்டு தாய்வழி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ தூக்கிட்டு தான். அதுவும் இல்லாமல் இவன் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்தீங்கன்னா தங்குதான், ஆனால் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கான், சாப்பிட்றான். ஆனால் அவனுடைய ஃபோ மொபைலில் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி சார்ஜ் நிற்கிறேன்னு தெரியல, இது எங்கேருந்து போடுவானே தெரில. இடையில பார்த்தீங்கன்னா இந்த மெனக்கிட்டு வீடியோ எடிட் பண்ணி வேறு கரெக்டாக போட்டுக்கிட்டு தான். இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக வச்சுட்டு தான் தற்கொலை தாயொலி. ஏன்னா படிச்சுட்டு ஒழுங்காக வேலைக்கு போங்கடா, அதை விட்டு இந்த மாதிரி ஏன் நீங்கள் வந்து ஒரு வெட்டி விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க வீணா? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தற்கொலை தாயெல்லாம் பிக் பாஸ் சீசனுக்குள்ளே சேர்க்கக்கூடாது. பிக் பாஸ் சீசனே ஒரு ஒரு வெட்டி பொழுதுபோக்கான ஒரு இதுதான். அதுக்கும் போகிறதுக்கு இவன் முயற்சி பண்ணிருக்கான் இவ்வளோ கஷ்டப்பட்டு. இவனையும் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவங்க குடும்பத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்காம பாருங்க. இதை நினைக்கும் போது நம்மளுக்கு கேவலமாக இருக்குது. இந்த மாதிரி தற்கொலை தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தால் என்ன, போனால் என்ன? ஏன்டா அவன் கவர்மெண்ட் வேலைக்கு படித்தா பரவாயில்லைங்களா, இந்த மாதிரிலாம் விஜய் டிவிக்கு போகணுன்ட்டு ரோடு ரோடாக தூக்கிட்டு அலைதான் பாருங்க. தயவு செஞ்சு இவனுக்குலாம் எவனும் சப்போர்ட் பண்ணாங்க நண்பர்களே. இந்த மாதிரி தற்கொலை தாயெல்லாம் ஊக்குவிச்சிங்க அப்படின்னா ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிரும்.